Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனது பூரண கிருபை உங்களை நிரப்பும். ஆதார வசனம் எபேசியர் ஒன்று இருபத்தி மூணு. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். தேவ கிருபை பெற்றவர்களே, நம் தேவன் நல்லவர், வல்லவர், நிரப்புகிறவர், படைக்கிறவர், உண்டாக்குகிறவர், வழி நடத்துகிறவர், வழியை திறக்குகிறவர், ஜலத்தினின்று தூக்கி விடுகிறவர், விடுவிக்கிறவர். அவர் கண்மலை, அவர் கேடகம், அவர் பலத்த துருகம். இப்படி எழுதினால் இதற்கு முடிவே இராது. ஆம், இவர் அப்படிப்பட்டவர் தான். ஆனாலும் இப்படியும் நாம் பார்க்கலாம். பழி வாங்குகிறவர், கர்த்தரை தரித்திரமடைய செய்கிறவர். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழு. தாழ்த்துகிறவர், கர்த்தர் கொல்லுகிறவர், பூமியிலே பாழ்கடுப்பைகளை நடப்பிக்கிற கர்த்தரின் செய்கையை வந்து பாருங்கள் என்று சங்கீதம் நாற்பத்தி ஆறு எட்டு சொல்கிறது. யுத்தம் செய்கிறவர். இன்னும் இன்னும் சொல்லலாம். எல்லாம் வேதத்தில் தான் உள்ளது. நிரப்பினாலும் சரி, அழித்தாலும் சரி, அங்கே காரண காரியங்கள் உண்டு. இதை யாருக்கும் தெரிவிக்காமல் மனதிலே வைத்து கொண்டு அவர் செய்வதில்லை. அப்படி செய்கிறவர்களுக்கு மனிதர்கள் என்று பெயர். நாட்டுக்கு நாடு பொருளாதார கொள்கை வித்தியாசமானது. ஒரு நாட்டின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த நாடு எப்படியெல்லாம் வசதி செய்து வழிவகை செய்து கொடுக்கிறது. இது தேசத்திற்கு தேசம் வித்தியாசம். நமது தேவனுடைய பொருளாதார கொள்கைகளோ எல்லாருக்கும் ஒன்றுதான். சீனியர், ஜூனியர், வெள்ளை, கருப்பு, பிரவுன், நீ எபிரேய மொழி பேசுகிறாயா உனக்கு அதிகம், நீ புரியாத மொழி பேசுகிறாயா உனக்கு குறைவு என்று ஒரு நாளும் இல்லை. பாரபட்சமற்ற தேவன். அவருடைய பொருளாதார கொள்கை விதைத்தால் அறுக்கலாம், விதைப்பு அறுப்பு, கொடு கொடுக்கப்படும், கையை நீட்டு நிரப்பப்படும். எந்த கை? விசுவாச கை. பிரமாணம் எல்லாம் பிரமாணத்தில் அடைத்து விட்டார். இது சற்று திருத்தம் செய்யலாம், ஒரு ஓட்டை போடலாம், வளைக்கலாம், ஒடிக்கலாம், ஒன்றும் செய்ய முடியாது. அவரே செய்ய மாட்டார். அவருடைய கிருபை கொடுக்கிறது, நம்முடைய விசுவாசம் பெற்றுக்கொள்கிறது. இதை நான் மறுபடியும் உங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன், இதை மனதில் வையுங்கள். அவருடைய கிருபை கொடுக்கிறது, நம்முடைய விசுவாசம் பெற்றுக்கொள்கிறது. அவ்வளவுதான். தன்னையே நம்பி தனக்கு காத்திருப்பவர்களை அவர் வெட்கப்படுத்துவதில்லை. இவர்கள் தேவ கிருபையே சார்ந்திருப்பவர்கள். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்று. இந்த பிரியம் அவர்களுக்கு எல்லாம் செய்யும், நிரப்பும். அவருடைய பிரியத்தை சம்பாதிப்பது மிக எளிது. ஆனால் இது நமக்கு கடினமாயிருப்பதற்கு காரணம், நாம் அடிக்கடி கிருபையிலிருந்து உருவிக்கொண்டு அவர்கள் இவர்கள் ஏன் நம் திறமையை, வசதியான மாமனார் வீடு, இப்படி நம்புவதற்கு வழி மாறிக்கொள்கிறோம். இது நமக்கு எளிதாக இருக்கிறது. காரணம், கண்ணால் பார்க்கிறோமே, கர்த்தர் வைத்திருப்பது தெரிவதில்லையே. காணாமல் விசுவாசிப்பவனே பாக்கியவான். இப்படி விசுவாசித்து அவரது கிருபையே சார்ந்து இருப்பவர்களை உயர்த்துகிறார். அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மேலே நிரப்புகிறார். யாக்கோபின் குடும்பத்திற்காக எகிப்தின் களஞ்சியங்களை நிரப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. ஏழு வருஷங்களிலும் தானியங்களை நிரப்பி ரெடியாக வைத்தார். பின் யாக்கோபை பார்த்தேன், எகிப்திற்கு போ, பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன் என்றார். ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். செய்தாரே. அந்த தேசம் பயங்கரமாகிற்றே என்று பயந்து கொண்டு அங்கே போகுவதற்கு தயங்கி கொண்டிருக்கும் மகனே மகளே, பயப்பட வேண்டாம். உங்களை நிரப்புவதற்காக அந்த கம்பெனியை ஆசீர்வதிக்கிறார். உங்களை நிரப்பி பழுக வைத்து மறுபடியும் இந்த தேசத்திற்கு கொண்டு வருவார். ஏனென்றால் கர்த்தரின் வார்த்தைக்கும் கட்டளைக்கும் காத்திருக்கிறீர்கள். கம்பெனியை விட்டு அடுத்த கம்பெனி, ஊரை விட்டு அடுத்த ஊருக்காக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபுக்கு சொன்னதுதான். பயப்பட வேண்டாம், அவர் உங்களோடு இருக்கிறார். பயப்போவதற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஈசாக்கு எகிப்திற்கு போக வேண்டாம் என்றார். அவனை யாக்கோபை போகச் சொன்னார், ஈசாக்கை போக வேண்டாம் என்றார். இந்த பெலிஸ்தரின் ஊராகிய கேராரிலே இரு என்றார் ஈசாக்கை. அவன் அப்படியே கீழ்ப்படிந்தான். புரியவே இல்லை, மழையே இல்லை, எங்கும் பஞ்சம், வறட்சி, எப்படி என்னை ஆசீர்வதிப்பார் என்று நினைத்தான். ஆனால் நம்பி விதை விதைத்தான். நூறு மடங்கு பலன் பெற்றான். தேவன் ஆசீர்வதித்தார், நிரப்பினார். கம்பெனி திவாலாகிவிட்டது. பலருக்கு நோ ஒர்க் நோட்டீஸ் கொடுத்தாகிவிட்டது. உங்களுக்கு இன்னும் கொடுக்கப்படவில்லை. அல்லது பிஸ்னஸ் நாளுக்கு நாள் டவுன், இனி மூட வேண்டியதுதான், மேலே வர சான்ஸே இல்லை நீங்கள் நினைக்கிறீர்கள், பயப்படுகிறீர்கள். உங்களை அதே இடத்தில் அதே பிஸ்னஸில் உயர, செழிக்க, நிரப்ப தேவன் அந்த திவாலாகி கொண்டிருக்கும் கம்பெனியை நிரப்ப போகிறார். உங்கள் பிஸ்னஸ் செழிக்க, மக்களை செழிக்க வைத்து உங்களது ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் ஏற்படுத்தப் போகிறார். ரூத்திற்காக போவாசின் வயலை நிரப்பினார். ஆண்டவரின் பிள்ளை வேலை பார்க்கும் கம்பெனி, இடம், பெண் எடுத்த இடம், பெண் கொடுக்கும் இடம், இவற்றை தாழ்வில் இருந்து பல மடங்கு உயர்த்துவார், நிரப்புவார் உங்களுக்காக. நீங்கள் செய்வதெல்லாம் இதெல்லாம் என் தேவனால் வந்தது. நான் அவருடைய பிரமாணத்தின் மேல், கட்டளைகளின் மேல் வாஞ்சை வைத்து என்றென்று கடைப்பிடிப்பேன். அது எனக்கு கடினமானதாக இருந்தாலும் சரி. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினஞ்சு பதினாறு என்ற நிலையில் எக்காலமும் நீங்கள் இருக்க வேண்டும். செய்து காட்டி உங்களது கீழ்ப்படிதலையும் விசுவாசத்தையும் காட்டி சாட்சியாய் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அவர் உங்களை நிரப்ப, உயர்த்த, மேன்மைப்படுத்த எங்கெங்கோ நிரப்பி உங்களிடம் அதை திசை திருப்புவார். உபாகமம் ஆறு பதினொன்னை வாசித்து விசுவாச அறிக்கை செய்யுங்கள். ஏன் செய்கிறார்? ஆபிரகாமுக்கு ஏன் செய்தார்? ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்னில் அவன் நிறைவாய் வாழ்ந்த இருந்த தேசத்தை விட்டு வா என்றார். அவன் உடனே புறப்பட்டு வந்தான், கீழ்ப்படிந்தான்.
அதற்காக அவனை நிரப்பினார். நீங்களும் பழைய வாழ்க்கை நட்புகள் லாபகரமானதாக இருந்தாலும் தேவன் விட்டு வா என்றாரே என்று அப்படியே வந்து அவரையே பற்றி கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? அதற்காக விதைத்தீர்கள், இப்பொழுது அறுக்கிறீர்கள். விதைப்பை நிறுத்த வேண்டாம். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, உலகத்தின் பிரியத்தை சம்பாத்தியத்தை விட்டுவிட்டு உம்முடைய பிரியத்தை சம்பாதிக்க, உம்முடைய தயவை கிருபையை பெற்றுக்கொள்ள நாங்கள் எப்போது உம்மையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். இந்த ஞானம் விவேகம் தாரும். இதற்கு ஞானம் வேண்டும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பை பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.